தொடக்கத்திலே பேசின மரியாதைக்குரிய எல் எம் டபிள்யூ செயல் தலைவர் சஞ்சய் ஜெயவர்த்தனவேல் அவர்கள், நான் அடிக்கடி இந்த பகுதிகளுக்கு வருவதால் பல திட்டங்கள் வந்திருக்குன்னு சொன்னார். நான் முதலமைச்சராக பொறுப்பேற்றதிலிருந்து பதினைந்து முறைக்கு மேல இந்த கோவைக்கு மட்டும் வந்திருக்கிறேன். அதிகமாக விசிட் பண்ண மாவட்டம் இந்த கோயம்புத்தூர் தான். அது மட்டுமல்ல, அவர் பேசுகிற போது இன்னொரு செய்தியை சொன்னார். என்னுடைய தொடர் ஆதரவால இந்த பகுதி நன்கு வளர்ச்சி அடைகிறது என்று பேசினார். அவருக்கு மட்டுமல்ல, இங்க இருக்கக்கூடிய உங்க எல்லோருக்கும் நான் சொல்லிக் கொள்வது, எங்க ஆதரவு எப்பவும் உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி கடந்த நாடாளுமன்ற தேர்தலை போல வருங்காலத்தில் உங்கள் ஆதரவை எங்களுக்கு தர வேண்டும், அதுதான் முக்கியம். பதினேழு முதலீட்டாளர் மாநாட்டோட விளைவா இதுவரைக்கும் ஆயிரத்தி பதினாறு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. இது கடந்த ஆட்சி காலத்தின் கடைசி நான்கு ஆண்டுகளை விட ரெண்டரை மடங்கு அதிகம். எத்தனையோ மாநிலங்கள் இருக்கு, எத்தனையோ அரசுகள் இருக்கு, அவங்களும் கூட அவங்க மாநிலம் வளரணும்னு முதலீட்டாளர் மாநாடு நடத்துறாங்க, புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடுறாங்க. ஆனா அதோட கன்வர்ஷன் ரேட் என்ன, அதுக்குள்ள நான் போக விரும்பல. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கன்வர்ஷன் ரேட் எயிட்டி பர்சன்ட், எண்பது பர்சன்ட். இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற ஸ்டார்ட் அப் நிறுவனங்களோட எண்ணிக்கை எவ்வளவு தெரியுமா? பன்னிரெண்டாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி மூணு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு மே வரை ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஆறு நிறுவனங்கள் தான் இருந்துச்சு. நாம ஆட்சி பொறுப்பேற்ற நான்கு ஆண்டுகள்ல பன்னிரெண்டாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி மூணு என்ற வரலாற்று உயரத்தை தொட்டிருக்கோம். உண்மையான டேட்டாவை சொல்றேன். நாங்க ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி அறுபத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி பதிமூணு நிறுவனங்கள் இருந்த இந்த தமிழ்நாட்டுல இப்போ எழுபத்தி ஒன்பதாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஐந்து நிறுவனங்கள் இருக்கு. அதாவது பதினாறாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு நிறுவனங்கள் அதிகரிச்சிருக்கு. புதுசா வேலைக்கு சேர்ந்தவங்களுக்கு பி எஃப் கணக்கு தொடங்கி அதை பராமரிக்கிறது ஒன்றிய அரசு. அதன்படி நாங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு இருபத்தி ஒன்பது லட்சத்தி அறுபத்தி நாலாயிரம் பணியாளர்கள் அதிகரிப்பதாக டேட்டாவை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதை விட தொழில் வளர்ச்சியில தமிழ்நாடு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு என்பதற்கு டேட்டா தேவையா? அடுத்ததா தமிழ்நாட்டுக்கு வரவேண்டிய சில நிறுவனங்கள் வெளிமாநிலத்துக்கு போறதாகவும் தொடர்ந்து செய்திகளை உருவாக்குறாங்க. இந்த செய்திகளை உருவாக்குறவங்க யாருன்னு பார்த்தால அவங்களோட நோக்கம் என்னன்னு புரியும். எத்தனை கோடி முதலீடுகள் என்பதை விட அது தமிழ்நாட்டுக்கு உகந்ததா, இங்க இருக்கிற இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்க முடிகிறதா என சிந்திச்சு தான் கொண்டு வரோம். முதலீட்டாளர்கள் கேட்கிற சலுகைகளையும் அந்த முதலீடுகளால் தமிழ்நாட்டுக்கு கிடைக்கக்கூடிய பலன்களையும் ஒப்பிட்டுத்தான் சரியான முடிவை எடுக்கிறோம்.